Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Hello Behind Bakthi viewers, நான் உங்க ஸ்னேகா. இன்னைக்கு நம்ம ஷோவோட ஸ்பெஷல் கெஸ்ட்டாக யாரை மீட் பண்ண போறோம் அப்படின்னா tarot card reader and spiritual healer நம்ம Sara மேம் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சிஸ்டர், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஆக்சுவலி போன மாதம் நம்ம பேசின விஷயங்கள், முருகன் சொன்ன மெசேஜாக நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே மக்கள்கிட்ட பயங்கரமாக ரீச் கொடுத்தது, எல்லாருமே உண்மை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த விஷயத்தை தொடர்ந்து இப்போ அக்டோபர் மாதத்துக்கான பொது பலன்களும் நட்சத்திர பலன்களும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் மேம். கடகராசிக்கு அக்டோபர் மாதத்துக்கான பொது பலனை பார்த்துடலாம் மேம்.
ஸோ கடகராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் வந்து ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக ரெண்டு விஷயத்த வந்து கடைபிடிக்கணும். செல்ஃப் ரெஸ்பெக்ட், இன்னொன்று செல்ஃப் ஒர்த், செல்ஃப் எஸ்டீம்னு சொல்லுவாங்க. ஸோ செல்ஃப் எஸ் செல்ஃப் ரெஸ்பெக்ட் சுயமரியாதை, செல்ஃப் எஸ்டீம்ன்றது அந்த கௌரவம், சுய கௌரவம். இதை ரெண்டுத்தையும் விடவே கூடாது. எனக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது, எனக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது, எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்கள அவங்க மதிக்கணும். சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள அவங்க மதிக்கவே மாட்டாங்க. அவங்களே அவங்க வந்து டிகிரேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது அவங்களோட பேச்சில் வந்து தெரிய வரும், அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸில் தெரியும், அவங்க ட்ரெஸ் பண்ணுற விதத்தில் தெரியும். அவங்களே எனக்கெல்லாம் இதெல்லாம் எங்கே சூட் ஆகும் அப்படின்னு டிகிரேட் பண்ணிப்பாங்க. அப்போ அவங்களே அதை பண்ணும்போது மற்றவங்களும் அதே தான் அவங்களுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க கூட இந்த மாதம் அந்த விஷயத்தெல்லாம் கைவிட்டுறணும். சுயமரியாதை, சுய கௌரவம், இதை ரெண்டுத்தையுமே அவங்க ஸ்ட்ராங்காக கடைபிடிக்கணும். அது எந்த மாதிரியான சூழல் இருந்தாலும், இவங்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு நெருக்கமான நபராக இருந்தாலும் சரி, யார்கிட்டையுமே இந்த ரெண்டுத்தையும் இழக்கக்கூடாது அப்படின்னு இருக்குது. இண்டிபெண்ட்டாக வாழ கற்றுக்கணும். ஸோ எல்லாத்துக்குமே ஒருத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறது, எங்கன்னா வெளியே கடைக்கு போனால் கூட ஒருத்தவங்க வேணுன்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணவே கூடாது. இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அண்ட் மோட்டிவேட்டடாக இருக்கணும். மற்றவங்களை இவங்க வந்து மோட்டிவேட் பண்ணுற மாதிரியான செயல்கள் இவங்களுக்கு இவங்களுக்குள்ளேருந்து இவங்க கிட்ட இருந்து அது வெளிப்படணும். கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும் அண்ட் வந்து லீடர்ஷிப் குவாலிட்டியை வளர்த்துக்கணும். ஸோ இந்த விஷயங்களுக்கெல்லாம் இந்த மாதம் இவங்க முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு இருக்குது. இதெல்லாம் கொடுத்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து இதெல்லாம் ஒரு டாஸ்க் மாதிரி தான். ஸோ நீ இதெல்லாம் பண்ணுறியா, ஃபாலோ பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு ஏஞ்சல்ஸ், யூனிவர்ஸ் அவங்களுக்கு ஒரு டாஸ்க் மாதிரி அதற்கான சில விஷயங்களை கொடுப்பாங்க. அதெல்லாம் அவங்க பாஸ் பண்ணிட்டாங்கன்னா தென் அவங்களுக்கான ஒரு விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு, அவங்களோட தகுதிக்கு ஏற்ற விஷயங்கள் காத்துட்ருக்கு. அது அவங்களுக்கு அவங்களுக்கு இந்த மாதமே கிடைச்சி தீரும், கிடைச்சே தீரும். அண்ட் அவங்களுடைய ஹானஸ்டிக்கும் அவங்களுடைய டிட்டர்மினேஷனுக்கும் அவங்களுக்கு தேவையான சில விஷயங்கள் அவங்கக்கிட்டேயே வந்துடும்.
அப்போ அதுக்கு முன்னாடி அவங்கள செக் பண்ணி பார்ப்பாங்க, நீ இதுலலாம் எவ்வளோ மீட்டரில் இருக்கிற அப்படின்றத செக் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சூழலும் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனும் இந்த மாதம் அவங்களுக்கு நடக்கும். அண்ட் இன்னொன்று, டெய்லியும் ப்ரே பண்ணணும். அது எந்த மதத்தில் அவங்க இருந்தாலும் சரி, அந்த மதத்தை பேஸ் பண்ணி கூட அவங்க ப்ரேயர் பண்ணலாம். அப்படி எனக்கு அதெல்லாம் ஈடுபாடு இல்லைன்னாலும் ஜஸ்ட் மெடிடேஷன், மெடிடேஷனுக்கு மதமே கிடையாது, மெடிடேஷன் பண்ணி கூட ப்ரேயரை வந்து அச்சீவ் பண்ணலாம். ஸோ இந்த ப்ரேயர் ஆனது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ப்ரேயர் மெடிடேஷன் ஆனது நம்ம நம்மளுடைய அந்த செல்ஃபை வந்து யூனிவர்ஸ் கிட்ட சரண்டர் பண்ணுறது தான். நம் நம்மளோட ஈகோவாக இருக்கட்டும், வேறு எந்த மாதிரியான ஒரு விஷயங்களை ஆங்கராக இருக்கட்டும், எல்லாத்தையும் டிவைன் கிட்ட சரண்டர் பண்ணுறோம். ஸோ அந்த சரண்டரிங் ஓகே அந்த சரண்டரிங் தன்மை வரும். அண்ட் ஒரு விஷயத்த பிலீவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அவங்க எந்த காரியம் செஞ்சாலும் அதில் ஒரு பிலீஃப் சிஸ்டம் அவங்களுக்கு ஏற்படும், ஒரு நம்பிக்கை ஏற்படும் ஏற்படும். அண்ட் வேறு ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டி, டாக்ஸிசிட்டி அவங்களுக்குள்ளே இருந்தாலும் அதெல்லாம் ரிலீஸ் ஆகும். ஸோ இந்த மூணு விஷயங்களும் ரேண்டமாக நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த ப்ரேயருக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. ஸோ அப்போ அந்த ப்ரேயரை அவங்க டெய்லியும் வந்து தொடர்ந்து செய்யணும், ஒரு நாள் கூட விடக்கூடாது அப்படின்றதும் அவங்களுக்கான ஒரு ரீடிங்கில் வருது.
ஸோ ஸ்பிரிச்சுவலை தாண்டி அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்றது தான் இவங்களுக்கான மெசேஜாக இருக்குது. ஸோ அடுத்ததான் நட்சத்திர பலன் பார்த்துடலாம் மேம். ஸோ கடகராசி புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு முருகன் சொல்கிற மெசேஜ் என்ன அமைஞ்சிருக்கு?
ஸோ கடகராசி புனர்பூச நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதம் அவங்க மருதமலை முருகரை வழிபாடு செய்யணும், தரிசனம் பண்ணலாம், வழிபாடு பூஜைகள் வந்து செய்யலாம். மருதமலை முருகரை வழிபாடு செய்யறதுனால அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு அதிசயம் வந்து கண்டிப்பா வந்து நடக்கும். அந்த அதிசயம் நடந்ததுக்கு அடுத்து கூட, அந்த அதிசயம் நடந்து முடிஞ்சிருச்சுன்னா கூட முருகரை வந்து ஒரு நன்றி கடன் செலுத்துற விதமா மருதமலை முருகரை தரிசனம் பண்ணலாம். ஆர் அது நடக்கணும் அப்படின்னா கூட மருதமலை முருகர்கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கலாம். என்னோட வாழ்க்கையிலும் ஒரு நல்ல மாற்றத்தை, நல்ல ஒரு அதிசயத்தை எனக்கு ஏற்படுத்தி கொடு முருகா, என்னோட வாழ்க்கை மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு வேண்டுதல் வந்து வைக்கலாம். உன் சன்னதிக்கு நான் வரேன், இது நடந்துருச்சு நான். ஸோ இந்த விஷயங்கள் இந்த மாதம் அவங்க செய்யும் போது கண்டிப்பாக மருதமலை முருகர் அவங்களுக்கு என்ன வேண்டுதல் வைக்கிறாங்களோ, என்ன அவங்க விருப்பப்படுறாங்களோ அது நடக்கிறதுக்கான எப்பேற்பட்ட சூழலாக இருந்தாலும் அதை மாற்றி கொடுப்பாரு அப்படின்றது தான் அவர் கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு.
அடுத்ததாக கடகராசி பூச நட்சத்திரத்துக்கான முருகன் சொல்கிற மெசேஜ் என்ன அமைஞ்சிருக்கு?
கடகராசி பூச நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதம் ரொம்பவே பேலன்ஸ்டாக இருக்கணும். ஸோ அது தொடர்ந்து இந்த மாதம் மட்டும் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் பேலன்ஸ்டாக இருக்க கற்றுக்கிட்டாங்கன்னா வேற ஒன்றுமே அவங்களுக்கு நடக்க போகிறதில்ல. மனசை சமநிலைப்படுத்தணும், எதையும் எக்ஸ்ட்ரீமாக கொண்டு போகக்கூடாது. அது சந்தோஷமாக இருக்கட்டும், அழுகையாக இருக்கட்டும், எல்லாமே. இப்போ ஒரு வெற்றி கிடைச்சா கூட அதை எக்ஸ்ட்ரீமாக போய் கொண்டாடக்கூடாது. அது இன்னொரு நாள் வேற ஒருத்தவங்க கைக்கு போகதானே போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம் கூட நியூட்ரலாக இருக்கணும். இந்த சமநிலைப்படுத்துறதை வந்து அவங்க கற்றுக்கணும். அந்த ஒரு விஷயத்த டெவலப் பண்ணிக்கணும். இந்த மாதம் அதற்கான விஷயங்களை வந்து பண்ணணும். அண்டு இது தொடர்ந்து அவங்களுக்கு நினைவில் இருக்கும்படி முருகருடைய காவடி ஸ்டாச்சு வந்து அவங்க அவங்க அடிக்கடி இருக்கக்கூடிய இடங்கள்ல பார்க்குற மாதிரி வச்சுக்கலாம், மொபைல் டிஸ்பிளேல வச்சுக்கலாம். அண்ட் இன்னொன்று, இந்த இன்ப துன்பம் எனக்கு ரேண்டமாக வருது, ஆனால் எந்த ஒரு நல்லதும் எனக்கு நடக்கலை, எதுவும் ஸ்டேபிளாக இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு வேண்டுதலாக வைக்கலாம். எனக்கு ஒரு நல்ல ஸ்டேபிளான ஒரு பர்மனெண்ட்டான ஒரு வேலையோ ஸ்டேபிளான வாழ்க்கையோ கொடு முருகா, நான் உனக்கு காவடி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அவங்க அதற்கான வேலைகளை செஞ்சால் கூட நிச்சயமாக அது நடக்கிற தருவாயில் முருகருக்கு காவடி எடுத்து அதை நிறைவேற்றலாம் அப்படின்றதும் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ஸோ அடுத்ததா கடகராசி ஆயிலை நட்சத்திரத்துக்கு முருகன் சொல்ற மெசேஜ் என்ன அமைஞ்சிருக்கு?
ஸோ கடகராசி ஆயில்ய நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, வீட்டில் இருக்கக்கூடிய ப்ரீஷியஸாக இருக்கக்கூடிய பழைய பொருட்கள், பழைய விஷயங்களை வந்து என்றைக்குமே அவங்க விட்டுறக்கூடாது. சில பேர் வந்து தாத்தா பாட்டி, அம்மா அப்பா விட்டுருங்க, தாத்தா பாட்டி கூட இவங்க ரொம்ப ஓல்டு ஃபேஷன், ரொம்ப ஓல்டு, இவங்க என்ன என்ன தெரிய போகுது, பழைய பஞ்சாங்கம் பாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிற வார்த்தைகள்லாம் கேட்கவே மாட்டாங்க. பட் முருகர் இங்கே ஸ்ட்ராங்காக சொல்கிறது, பழமையான விஷயங்கள்ல நிறைய நன்மைகள் இருக்குது. ஸோ அதில் வந்து ஒரு கோல்டு மாதிரி அது ரொம்ப பொக்கிஷமானது, ப்ரீஷியஸானது. ஸோ அப்போ அந்த மாதிரியான நபர்களை அவங்களோட வார்த்தைகளை கேட்கணும், பழைய விஷயங்களுக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்கணும். இப்போ வந்து மின்னுவதெல்லாம் பொண்ணு இல்லை, இப்போ நல்ல ஷைனாக இருக்குது, புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்கள்ல ஈடுபடாதீங்க, அது உங்களுடைய தீமையாக கூட இருக்கும். ஸோ பழைய விஷயங்கள்ல அது கோல்டு மாதிரி, அதை வந்து நம்ம உராயும் போது தான் அதனுடைய ஷைனிங் தெரியும். ஸோ அப்போது உங்கள் பெரியவங்க கிட்ட நீங்கள் பேச பேச தான் அவங்களுக்குள்ளே எவ்வளோ நாலேஜ் இருக்குன்னு தெரியும், அது உங்களுக்கு யூஸ் ஆகும். நான் அதே மாதிரி பழைய பொருட்கள்ல எவ்வளோ வேல்யூ இருக்குது அப்படின்றத மட்டும் பாருங்கள். பழசு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு புதுசுக்கு நீங்கள் ஓடிடக்கூடாது, நெகட்டிவான புதுசுக்கு போயிடக்கூடாது, பாசிட்டிவான பழசை நீங்கள் தக்க வச்சுக்கணும் அப்படின்றது தான் முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
கடகராசி நேயர்களுக்கு முருகன் சொல்ற மெசேஜ் பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா எங்க கூட கமெண்ட் வேலும் மயிலும் துணை அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுங்க.